நீங்க ஒரு தலித் தலைவர் என்ற முறையில உங்களுக்கு அது திருப்திகரமா இருக்கா?
இல்லை. எடப்பாடி வேணும்னா அவர் அரசியலுக்காக சொல்லலாம். கமிஷனரை மாத்தினார், இதை நிர்வாகத்தையே மாற்றணும்னு அவர் இதை அரசியல் படுத்துறதுக்காக இந்த நேரத்தில் பேசுறாரு சொல்றது. ஆனா இதுல அரசியல் தலையீடு பின்புலம் இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
ஆமா.
எல்லாரும் துப்பாக்கி வாங்குற கண்டிஷன்லயும் இல்லை.
ம்.
அவங்க மனைவி போட்டாங்கன்னா நிச்சயம் எல்லாமே வந்து பொறுப்பா செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது.
ம்.
அந்த கோல்டு நிறுவனம் கதையத்தாலே சுரேஷ் வந்துடுறா போல இல்ல. பறையர்களுக்கு வன்னியர்கள் எதிரியாகவும் வன்னியர்களுக்கு பறையர்கள் எதிரியாகுமா ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி அமைச்சு மண்டையில ஏத்திட்டாங்க.
ஆமாமா.
இது வந்து திட்டமிட்டு தான் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறாங்க. அதை
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் அம்பேத்கர் மக்கள் படையுடைய நிறுவனர் டாக்டர் மதி பரியனார் வந்திருக்கார். வணக்கம்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையின் பின்னணிகள் நிறைய பேர் நிறைய விதமா வந்து பேசியிருக்காங்க. தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை நீங்க ஒரு தலித் தலைவர் என்ற முறையில உங்களுக்கு அது திருப்திகரமா இருக்கா?
இல்லை, தமிழக அரசு நடவடிக்கையில் வந்து திருப்திகரமாக இல்லைன்னு தான் சொல்லணும். அது ஏன்னா கொலை நடந்ததுலேருந்து நாங்கள் மூணு நாளாக அங்கே தான் இருக்கிறோம்.
ம். ம். ம்.
ஜிஹெச்சுக்கும் அங்கேயும் அவர் வீட்டாண்டியும் புதைக்கிற இடத்துலையும் எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு தான் வந்துருக்கிறோம்.
ம்.
கொலை நடந்த கொஞ்ச நேரத்துலேயே காவல்துறை கடகன்னு முடிக்க விட்டு ஒரு பொய்யான செய்தியை வந்து ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழி தான் இதுன்ற மாதிரியும் அந்த மாதிரியான ஒரு இதுவை ஒரு பிம்பத்தை காவல்துறையே கட்டி அமைச்சுது.
ம். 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 ம்.
அது அதுதான் டக்குன்னு ஏன் ஒரு நாள் ஆகலை, ரெண்டு நாள் ஆகலை, காவல்துறையில் போயிட்டு கொலை நடந்த இடத்துல இருந்து பக்கத்துலேயே போய் சரண்டர் ஆகுறாங்க.
ம். ம்.
சரண்டர் ஆகிறவங்களுடைய பின்னணி என்ன?
மூன்று மணி நேரத்துல சரண்டர் ஆகுறாங்க.
சரண்டர் ஆகுறாங்க. எந்த கொலைக்கும் இப்படிலாம் யாரும் போய் சரண்டர் ஆனது கிடையாது.
ம்.
மேக்சிமம் கோர்ட்டில் தான் போவாங்க.
ம்.
காவல்துறை வந்து அவங்க சரண்டர் ஆகுறாங்க, நான் பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அடிஷ்னல் கமிஷனர் சொல்கிறாரு, நாங்கள் இந்த மாதிரி இது பண்ணியிருக்கிறோன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதுக்குள்ளேயே அந்த ஆற்காடு சுரேஷ் அவங்க தம்பி அடையாளம் காட்டப்படுறாங்க, போகிறாங்க வராங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் காட்டிட்டு இது ஒரு ரவுடி படுகொலையோட தொடர்புபடுத்தி பேசுறது முதல் தப்பு இந்த அரசு செய்யுது.
ம்.
அது காவல்துறை செஞ்சு அரசு செய்தால் தான் அர்த்தம். அது அது ஏன் அந்த அந்த மாதிரி செய்கிறாங்க?
ம். ம்.
ஒரு கொலை நடந்தது, ஒரு ஒரு தேசிய கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறாரு.
ம். ம்.
எவ்வளோ பேரை படிக்க வச்சுட்டு இருக்கிறாரு, இன்னும் படிய படிக்கிறதுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஒரு அரசியல் கட்சியில தலைமை பொறுப்புல இருந்துக்கிட்டு எந்த அரசியல் கட்சியோட கூட்டணி இல்லாத தானே வழி நடத்தின்னு இருக்கிறாரு. எல்லா தேர்தல்லையும் வந்து சுயமா அந்த பகுஜன் சமாஜ்காரர் தனித்து போட்டியிடுறது, நாற்பது பாராளுமன்றத்துலேயும் நாற்பது பேரையும் போட்டு விட வைக்கிறது, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி வைக்கிற வைக்கிறது.
தனித்து போட்டியிடுறார்.
இந்த மாதிரி ஒரு சுயமான ஒரு முடிவு எடுத்து அதற்கான செலவுகளை செய்து ஒரு கட்சியை திறம்பட நடத்தின்னு இருக்கிறாரு. அவரோட படுகொலையை வந்து எப்படி வந்து ஒரு ரவுடி கொலைக்கும் இதுக்கும் சம்மந்தம் முடிச்சு போட்டு அதனுடைய தொடர்ச்சியை அவன் பழிக்கு பழி அப்படிலாம் எப்படி பார்க்க முடியும்?
இல்ல, அதனுடைய தொடர்ச்சி தான் வந்து எல்லா, அதாவது வந்து விசிகாவுடைய தலைவர் ஆஹ் உங்களை உங்களுடைய கருத்துக்கள் போல வந்து செல்வ பெருந்தகை ஆஹ் மற்ற எல்லாமே வந்து மாயாவதியில இருந்து வந்து இதே கருத்து தான், உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அந்த கருத்தின் அடிப்படையில தான் வந்து இரண்டு நாளுக்கு பிறகு வந்து சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் வந்து மாற்றப்படுகிறார். அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஆனா வந்து சி சிஎம் அவர்களை வந்து அந்த இல்லத்துக்கு போயிட்டு நிச்சயமா வந்து உண்மையான குற்றவாளிகள் நாங்க வந்து உரிய தண்டனை நாங்க வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சுட்டு வந்திருக்காருல்ல, உறுதிபட சொல்லியிருக்காருல்ல.
ஆமா,
ஏன்னா அது அதுக்கான பல்வேறு காரணங்கள் பேசப்படுது. என்னன்னா, முதலமைச்சருக்கு வந்து சரியான தகவல் வந்து அவருக்கு தெரியப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகுதான் வந்து கோபம் அடைஞ்சு கமிஷனரே மாற்றங்கள் கொண்டு வராங்க. கமிஷனர் மாத்துறாரு. அது மாதிரி கொஞ்சம் அந்த கேஸ் வந்து ஒரு நல்ல போல்டான இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அருண் அவர்களை வந்து கமிஷனரா போட்டிருக்காரு. இதுக்கு நிச்சயமா வந்து இதுக்கு ஒரு விடிவு வரும்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாமே எதிர்பார்க்கிறோம்.
இல்லை வரணும், எதிர்பார்க்குறோம்.
ம்
நாமளும் இப்போ புதிய கமிஷனரை போட்டு அவர் ரவுடிங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதெல்லாம் வந்து அவருடைய பாஷையிலேயே நாங்கள் பேசுவோம் போவோன்ற அவருடைய பேட்டி இன்னைக்கு கூட பேட்டி கொடுத்துருக்கிறார் பத்திரிகையாளர் சந்திப்பில்.
ம் ம்
எல்லா ரவுடிங்களையும் கண்காணிக்க சொல்லி போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
இது அரசோட நடவடிக்கை வந்து ஒரு கொலை நடந்துட்டு அதுக்கு ஒரு பதில் ஒழுங்காக வேலை செய்யாத ஒரு தப்பு தப்பாக ஒரு தகவலை பதிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முதல்வர் தலையிட்டு ஒரு கமிஷனரை மாற்றுறதும் திருப்பி நான் பார்க்குறதுன்றது வந்து அது தலித் மக்கள் படுகொலையில வன்கொடுமையில இது தொடர்ச்சியாக அந்த அரசு செய்யறது தான்.
ம் ம் ம்
அது இது வந்து பெருசா இப்போ இது இப்போ மாத்தந்தனால எடப்பாடி வேணும்னா அவர் அரசியலுக்காக சொல்லலாம், கமிஷனரை மாத்தினார், இதை நிர்வாகத்தையே மாத்தணும்னு அவர் இதை அரசியல் படுத்துறதுக்காக இந்த நேரத்துல பேசுறாரு.
ம்
இந்த கொலை எல்லாமே இவங்களுக்கு எதிர்கட்சி அரசியல்ல வந்து இந்த படுகொலையை வந்து அவங்க இதான் டைம் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு அப்படின்னு பேசுறதுக்கான ஒரு கருவியா தான் பாக்குறாங்க.
எடப்பாடி மட்டுமல்ல, அண்ணாமலையும் பேசுறாரு. ம் ம்
அவங்களாம் அதுக்கப்புறம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் அந்த குடும்பமோ கட்சியோ அதை பத்தியோ வேற எந்த சிந்தனையும் இருக்காது. இன்னொரு பிரச்சனை வந்ததுன்னா கொஞ்ச நாள் கள்ளக்குறிச்சிக்காக பேசுனாங்க, இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்காக பேசுவாங்க, நாளைக்கு ஒரு விஷயம் வந்தா பேசிடுவாங்க.
ம் ம்
ஆனா தலித் மக்கள், தலித் தலைவர்கள், ஒட்டுமொத்தமா அந்த சமுதாய விடியலுக்காக இயங்குகின்ற அமைப்புகள், சுயமா நிக்கணும்ன்ற மாதிரியான ஒரு முன்மாதிரி தலைவர்கள் படுகொலையில வந்து அரசு நடவடிக்கை இது போதாதுதான்.
ம்
இது எப்படி வந்து யார் வந்து அந்த அவர்களை சரண்டர் பண்ணது? எந்த குற்றவாளியாவது காவல் நிலையம் வெட்டிட்டு கத்தியோட போக முடியுமா? இது வரைக்கும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு இவர் தான் அவர் போனவர், ஓடனவங்களை இவர் தான் என்ற மாதிரி காட்சியை வந்து இணைப்பு பண்ணி எதனா பார்த்துருக்குறாங்களா? எதனா அந்த மாதிரி நமக்கு எதனா காட்டியிருக்கிறாங்களே? அதெல்லாம் வந்து ரகசியமாவே இருக்கிற மாதிரியே எங்களுக்கு தெரியுது. ஓடனாங்க, இந்த அந்த ஃபுட்டேஜ் ரெண்டு பேர் இருக்குது, போனாங்க வந்தாங்க, இவன் எங்கெங்க போனாங்க வந்தாங்க, இவங்க தான் மாதிரி ஒரு இணைப்பு படுத்தி மையப்படுத்தி காட்சியை ஒருமுகப்படுத்தி உள்ள இருக்கிற ஆளையும் இவங்களையும் இது வரைக்கும் காட்டலையே அந்த மாதிரி இவர் தான். மற்ற நிறைய வழக்குகள் அப்படி பண்ணுவாங்களே, ஜூம் பண்ணி காட்டுறது, போறது வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அது இது தொடர்ச்சியா வந்து தலித் மக்களுக்கு அவருடைய எழுப்பு பேர் எழுப்பு தான். ஆனா அரசும் வந்து இப்ப முதல்வர்லாம் சொல்லி இருக்கிறதுனால, கமிஷனர் மாத்தி இருக்கிறதுனால சில நடவடிக்கைகள் சில நியாயங்கள் கிடைக்கும்ட்டு எதிர்பார்க்கிறோம். நாங்கள் கிடைக்கணும் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். கட்டாயம் இப்ப வந்திருக்கிற கமிஷனர் வந்து அந்த நடவடிக்கை எடுத்து சொல்றது. ஆனா இதுல அரசியல் தலையீடு பின்புலம் இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். இது யாரோ ஒரு ஆற்காடு சுரேஷ் அவர்களுக்காக செஞ்ச கொலைன்ற மாதிரி அவங்க தம்பியை இதுல மையப்படுத்தி காட்டி அண்ணனுக்காக செஞ்சேன்ற மாதிரியே காட்டுற மாதிரி, அவர் அண்ணனுக்காக செய்யணும்னா எப்பயோ செய்ய வேண்டியதுதானே. எதாவது ஒண்ணு நடந்திருக்கணும்ல, எப்பயாவது வந்து முயற்சி செஞ்சிருக்கணும், தோத்து இருக்கணும், போயிருக்கணும், வந்திருக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கணும் இல்ல? எந்த மாதிரிலாம் இல்லாத வந்து கொலை நடந்துட்ட பேர் ஒருத்தர் வந்து அவர் இருந்தாரா, அதுல போனாரா, அந்த மாதிரியான எந்த காட்சி அமைப்பும் ஒரு பண்ணாத இந்த மாதிரி பேசுறதே வந்து ஒரு தவறான செயல் தான் அது. ஆனா கமிஷனர் மாத்திட்டு எதிர்பார்க்கிறோம், கட்டாயம் நீதி நியாயம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.
நியாயம் கிடைக்கும்,
ஏன்னா ஒட்டுமொத்தமா காவல்துறையே புறக்கணிச்சு வச்சுட்டு இந்த நாம போய்
அது தொடர்ச்சியா வந்து முதலமைச்சர் வந்து அதிகாரிகள் வந்து தலைமைச் செயலகத்துல கூப்பிட்டு எல்லா தலைவர்களுக்கும் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. அதை பயன்படுத்திக்கலாம்ல.
ஆமா, அதை பயன் தலித் தலைவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் தான்.
எல்லா தலைவருக்குமே சொல்லி
எல்லா தலைவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் தான். ஏன்னா எல்லாருமே நாங்க தான் வந்து வன்கொடுமை நடந்ததுன்னா வந்து மத்த அரசியல் கட்சியில அந்த அரசியலா தான் பாக்குறாங்க.
யார் யார் பாதுகாப்பு கேட்கறாங்களோ அவங்க தரலாம் சொல்லி
அவங்களுக்கு கொடுக்கலாம். நாங்க கூட பாதுகாப்பு குறித்து ஒரு போராட்டம் கட்டமைச்சு எல்லாருக்கும் துப்பாக்கி வழங்குங்க, பாதுகாப்பு கொடுங்கன்ற மாதிரி கேட்கறதுக்கான ஒரு போராட்டத்தை கட்டி அமைக்க இருக்கிறோம்.
அதான் அரசாங்கம் சொல்லியிருக்காங்கல்ல, யார் கேட்டாலும் வந்து நாங்க பாதுகாப்பு தரோம் சொல்லிட்டு எதுக்காக போராட்டம் அந்த அளவுக்கு நீங்க போலாம்?
இல்ல அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இந்த படுகொலையை ஒட்டி அந்த மாதிரியான ஒரு கூட்டு நடவடிக்கை கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே பாதுகாப்பு வேணும்னு எனக்கு தெரிஞ்ச தலைவர் ஒருத்தர் போய் பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு கமிஷன் ஆபீஸ்ல வந்து அப்ளை பண்ணிக்கிறாரு, எனக்கு துப்பாக்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவரை லோக்கல்ல விசாரிச்சு ஐஏஎஸ் எல்லாம் அவரை கூப்பிட்டு இன்ஸ்பெக்டர் பேசி, தலைவா நீ வேற என்ன தலைவா, சும்மா உனக்கு ஒண்ணுமே கிடையாது, யார் தலைவா வந்து சண்டை போட போறாங்க, உன்னை தேடி நிற்கிறாங்க, துப்பாக்கி கேட்குற, கம்முன்னு விடு தலைவான்னு அவரை கட்டி பூச்சி கை குலுக்கி அமுச்சு விட்டாங்க. இந்த மாதிரி கேட்கறவங்களுக்கெல்லாம் இவங்க கொடுக்கறது இல்லை.
கேட்கறதுங்கெல்லாம் கொடுக்குறதும் இல்லை. அந்த மாதிரி ஒரு முறை இனிமேல்ட்டு முறைப்படுத்தணும் அதைன்ற நாங்கள் தலித் தலைவர்கள்லாம் அவங்களுடைய செய்கைகள் பார்த்து நடவடிக்கை தான்.
ம். இல்ல அது எல்லா தலைவர்களுக்கும் வந்து நிறைய வந்து லெட்டர் பேடு கட்சிலாம் இருக்குல்ல.
ஆமா, அது இன்னொன்னு அதே மாதிரி எல்லாருக்குமே கொடுத்துட முடியாது.
ஆமா.
எல்லாரும் துப்பாக்கி வாங்குற கண்டிஷன்லயும் இல்லை.
ம்.
அரசே கொடுத்துருமா என்ன துப்பாக்கி?
ஆ.
இல்லை, அனுமதி தான் தரும், துப்பாக்கி இவங்க தான் வாங்கணும்.
ம்.
அதுக்கு நிறைய விதிமுறை எல்லாம் இருக்குது.
ம்.
ஏதாவது தலைவரும் துப்பாக்கி வாங்குற மாதிரி இல்லை, ஒரே அதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துடவும் முடியாது. அது சாதாரண உண்மை.
ம்.
ஒரு லெட்டர் பேடு கட்சின்னு சொல்றாங்க, இப்போ சொல்ற படவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைச்சா ஒரு அரசு என்ன ஆகுது?
சரிங்க. இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் எடுத்து அடுத்து வந்து பிஎஸ்பி உடைய மாநில தலைவரா யார் வருவாங்க?
இல்லை, அது நாங்களும் எதிர்பார்த்துன்னு தான் இருக்கிறோம். எங்களுக்கும் அது
இல்ல நீங்க வந்து ஒரு ஒரு அமைப்பினுடைய தலைவர், இவர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, யார் வந்தாலும் இவர் இடத்த நிரப்ப முடியாது.
ம்.
ஏன்னா இவர் தான் வந்து கட்சி வந்து செலவு பண்ணி லட்சக்கணக்கான பணத்தை கொட்டி செலவு பண்ணி கட்சியை நடத்துறாரு.
ம்.
அந்த எனக்கு தெரிஞ்சு அதை மாதிரி இன்னொருத்தர் யாரும் அந்த அமைப்புல பொறுப்புல இல்லை.
ம்.
ஒரு பொதுச் செயலாளர் இருந்தாருன்னா ஒரு அமைப்புல தலைவருக்கு அப்புறம் பொதுச் செயலாளர் அந்த மாதிரி வருவாங்க.
ம்.
பொதுச் செயலாளர், பொருளாளர், யாருன்னா மாநில பொறுப்பு நிர்வாகிகளை
இல்ல அதிகாரத்திலே வராம எப்படி அவங்களுக்கு பணம் இருக்கும்? ஓ, பொதுவா வந்து இந்த சீமான் போலதான் அவரும் சொல்லலாம். சீமான் வந்து அதிகாரம் இல்லை, அதனால வந்து அவர் வந்து இன்னும் வந்து என்னன்னா கம்யூனிஸ்ட் பாதையில தான் உண்டியல் எழுதி தான் நான் கட்சி நடத்துறேன்றாரு. ஆனா உங்க அந்த பிஎஸ்பியில அது போல இது கூட இல்லையே.
சீமானை கொண்டு வந்து இதுல சேர்க்க முடியாது. இதுல முழுக்க முழுக்க தலித் சமூகம் சம்பந்தப்பட்ட விஷயம். பகுஜன் சமாஜ் கட்சின்றது வெகுஜன கட்சியா இருந்தாலும் இதுல அந்த மாதிரி இல்லை.
இல்ல இல்ல ஒரு ஒரு இதுக்கு சொல்றேன் நானு.
எவ்வளவு எவ்வளவு பிஎஸ்பி தலைவர் ஏற்கனவே இருந்திருக்கிறாங்க. இவர் மட்டுமே ஃபர்ஸ்ட் தலைவர்ல தேவநாதன் தொடங்கி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
யாரும் இந்த மாதிரி கட்சியை வழி நடத்தல, இந்த மாதிரி கூட்டத்தை சேர்க்கல, இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க வேட்பாளரை போடல, அதுக்கான செலவுகள் செய்யல, யாரும் அந்த மாதிரி பண்ணல.
ம்.
இவருக்கு அடுத்துதான் அந்த கட்சியில வந்து யாரும் பெருசா அந்த மாதிரி செலவு பண்ணி கட்சியை தலைமை தாங்கி நடத்துற அளவுக்கு யாரையும் நம்ம முன்மொழிகிற அளவுக்கு யாரும் இல்லை அங்க.
அவங்க அந்த பொறுப்பை வந்து அவங்க மனைவி ஏற்பாருங்களா?
அவங்களுக்கெல்லாம் இப்போ கஷ்டமா தானே இருக்கும்.
அதான் வழ வழக்கறிஞர் அவங்க.
அவங்க வழக்கறிஞர், அவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க தான் செய்யலாம், ஒரு புதிய புத்துணர்ச்சி கூட கொடுக்கும்.
ஆமா ஆமா, எல்லாமே தெரிந்தவர்கள். ம்.
ஆனா இருந்தாலும் அவங்க கை குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்றதுக்கு வந்து அவங்க ஏற்கனவே அமைப்புல இருந்திருந்தா பரவாயில்ல.
ம்.
இவரால தான் அது உள்ள அமைப்புல இவர் திருமணம் பண்ண பேர் தான் இவங்க வந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் அவங்க ஒன்றும் அமைப்புல இல்லை.
ம்.
திருமணம் பண்ண பேர் தான் இவங்க அதுல இணைஞ்சி பௌத்தம் அது சம்பந்தமான விஷயத்துல பௌத்தத்துல முழு ஈடுபாடு கொண்டு அங்க ஒரு விகார் கட்டி அதெல்லாம் பொறுப்பா பௌத்த சம்பந்தமான நிகழ்வுகள்லாம் இவர் அவங்கள அழைச்சிட்டு போறது வராங்க போறாங்க.
ம். ம்.
அவங்கள அழைச்சா அவங்க போட்டா கட்சிக்காரங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
ம்.
ஆனா பெரிய அளவுக்கு இவர் மாதிரி வீறு கொண்டு எழுமான்னு நாம உறுதியா சொல்ல முடியாது.
இல்ல இருந்தாலும் வந்து அந்த எல்லாமே வந்து அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆதரவாளர்கள் நிச்சயமா வந்து வந்திருப்பாங்க.
நிச்சயமா இவங்களுக்கு துணையா இருப்பாங்க, அதுல மாற்றம்.
ம்.
மத்தவங்க அதுல இருக்கிற ரெண்டாம் நிலை பொறுப்பாளர்கள் போறதை விட அவங்க மனைவி போட்டாங்கன்னா நிச்சயம் எல்லாமே வந்து பொறுப்பா செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது.
ம். ம்.
வேற யாருன்னா புதுசா அந்த கட்சியில இருக்கிறவங்க போறதை விட இவங்கள போட்டாங்கன்னா அவருக்காக ஆம்ஸ்ட்ராங்காக அவங்களுக்காக ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
ம். ம்.
அவரை மாதிரியே தான் இவரையும் பார்ப்பாங்க அவங்க.
சரி, இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை சம்பந்தமா யாரா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்கும்?
இல்லை, எங்க கணிப்புன்னா இதுல பல விஷயம் பேசப்படுது, பல விஷயம் பேசப்படுது.
ம். ம்.
இது யாரோ ஒரு கூலிப்படை வெளியில இருந்து தான் வச்சு செஞ்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இதுக்கு நிச்சயமா ஒரு அரசியல் பின்புலம் இல்லாத, ஒரு பெரிய பணம் செலவு பண்ற ஆள், ஒரு பெரிய பின்புலம் இல்லாத, அரசியல் பின்புலம் இல்லாத இந்த கொலையை செஞ்சு இருக்க வாய்ப்பே இல்லை.
ம்.
யாரோ ஒரு, ஆனா அங்க நிச்சயம் நம்ம போலீஸு தான் தெரியும். நம்ம அந்த அளவு
இது ஆதித்ரா கோல்டு சம்பந்தமா வந்து பேசுறாங்களே, அதாவது என்னன்னா ஆதித்ரா கோல்டுடைய பஞ்சாயத்துல இவருடைய நெருங்கிய நண்பர் பாதிக்கப்பட்டவங்களா ஆம்ஸ்ட்ராங்களை நெருங்கின பிறகு ஆம்ஸ்ட்ராங் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு சைட்ல வந்து போராடியதுனால வந்து இந்த கொலை நடந்திருக்கலாம் அப்படின்னு கூட பல தலைவர்கள் சொல்றாங்களே.
இன்னும் அந்த கோல்டு நிறுவனம், அந்த கோல்டு நிறுவனம் கதையத்தாலே சுரேஷ் வந்துடுறா போல இல்ல, திருப்பி சுரேஷ் படுகொலைக்கு அப்படின்ற மாதிரி தானே இது கணக்கு போயின்னு இருக்குது.
ம்.
அப்படிலாம் இல்லை அவர். அதுல அவர்கிட்ட பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு சில பேர் வந்து பணம்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு, செஞ்சிருக்கிறாரு.
ம். ம்.
அவ்வளவுதான் அந்த விஷயத்தை. அதோட ஆஹ் அதுல பணம் பெற்ற அரசியல் கட்சிலாம் இருக்குது,
ம். ம். நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ.
ஓ, குறிப்பா பிஜேபி பேர் கூட அடிபட்டுச்சு அங்க பணம் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி பேரும் அடிபட்டுச்சு.
ம். ம். இல்ல.
ஆனா நிறைய பேர் இருக்கிறாங்க அதுல.
ஆமா, ஆ.
ஆனா அதை போயிட்டு அதுக்காக இதை பண்ணாங்கன்ட்டு உடனே இது பண்ண முடியாது.
ம். இல்ல, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து அஹ், அதாவது வந்து வாழ்க்கையில வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் அங்க இருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் கல்விக்கும் சரி வழக்கறிஞர்கள் பல பேர் வந்து உருவாக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு ஒரு பக்கம் இருக்கும் இருக்கும் பட்சத்துல இன்னொரு பக்கம் வந்து என்ன நிறைய பேர் பேசிக்கிறாங்கன்னா நிறைய வந்து கட்ட பஞ்சாயத்துல பண்ணிட்டு இருந்தாரு, அதுல ஏதாவது விரோத போக்குல இந்த நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தா பேசிட்டு இருக்காங்க.
இன்னும் இங்க இங்க பஞ்சாயத்து பண்ணாத எந்த கட்சி இருக்குது?
தகவல் இருக்கு.
டிஎம்கே பண்ணலையா, ஏடிஎம்கே பண்ணலையா, பிஜேபி பண்ணலையா?
ம்.
எல்லாரும் எல்லா எல்லா கட்சியில இருக்கிற மாவட்ட செயலாளர் அவங்க பஞ்சாயத்து பண்ணாத உண்டியல் வாங்கி கச வசூல் பண்ணிக்கிறாங்களா?
ம்.
அவங்கவுங்க அதிகாரத்துக்கு உட்பட்ட பஞ்சாயத்து காவல்துறை போலீஸ் பண்ணலையா?
ம்.
போலீஸ் பண்ணலையா? அவங்களெல்லாம் படுகொலை பண்ணிடுறாங்களா?
ம்.
அரசியல்வாதிகள் எவ்வளவு பேர் ஏடிஎம்கேல மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், வட்ட செயலாளர் முதல் கொண்டு கவுன்சிலர் முதல் கொண்டு இன்னைக்கு சிட்டியில இரநூறு கவுன்சிலர் இருக்காங்கன்னா எந்த கவுன்சிலர் கட்ட பஞ்சாயத்து பண்ணாத இருக்கிறாங்க?
ம்.
எதுவாக இருந்தாலும் நீங்க இல்ல சட்டப்படி பார்த்துங்கன்னு எந்த கவுன்சிலர் எந்த கட்சிக்காரங்க அனுப்புறாங்க? யாரும் இல்லை.
ம். ம்.
அதை வந்து இவங்க சொல்லலாம். ஒரு தலைவர்னு சொல்ல சொல்ல நாலு பிரச்சனை வரும், ஒரு நாலு பேசி முடிப்பாங்க.
ம். பொது வாழ்க்கையில இருக்கும்போது எல்லாமே ம்.
பொதுவாக வருவாங்க, பாதிக்கப்பட்டவங்க வருவாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் அதுல தலையிடுறாருன்னா இவர்கிட்ட சொன்னா அவர் கேட்பாருன்ட்டு என்னை வந்து பார்ப்பாங்க.
ம்.
நான் சொல்லுவேன், ஈஸியா சுமூகமா முடியும்.
ம்.
அந்த மாதிரி நிறைய விஷயம் வரதான் செய்யும்.
ம்.
பஞ்சாயத்து பண்ணாதவங்க யார் இருக்கிறாங்க? அது கட்ட பஞ்சாயத்துன்னா யார் பண்ணான்ட்டு தெரிஞ்சிருந்தேன்ல.
ம்.
இப்ப வந்து ஒருத்தன் வந்து இந்த படுகொலைக்கு நான் தான் எங்க அண்ணனுக்காக செஞ்சேன்னு சொல்ல சொல்ல அப்ப அவன் பொய்யா சொல்றான்னு தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
அது தெரிஞ்சு போன பேர் இனிமேல் அந்த கட்ட பஞ்சாயத்து அது இதெல்லாம் வரக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இவனுக்கு யார் பணம் சப்ளை பண்ணுது, இவங்களை யார் தூண்டு வந்து அந்த கூலிப்படையோட தலைவன் யாரு, அதெல்லாம் பிடிச்சாங்கன்னா ஈஸியா ஒரு அரசியல் பின்புலத்தோட தான் இந்த படுகொலை வந்து நடந்திருக்குன்னு ஈஸியா சொல்ல முடியும்.
ம். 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 ம்.
இந்த பஞ்சாயத்துக்காகலாம் இல்லை. அதெல்லாம் வந்து அவரு அதெல்லாம் தாண்டி வந்துட்டாரு அவரு.
ம்.
அதெல்லாம் தாண்டி வந்து போயிட்டு இருக்குது.
ம்.
கட்சி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்குது.
ஒரு ஐக்கன் லீடரா வந்துட்டாரு ம்.
வந்துட்டாரு அவரு. அதெல்லாம் நீங்க வந்து ஆஹ் முன்னாடியே சொல்லலாம்.
ம்.
அவரு ரங்கநாதன் கூட இருந்தாரு, இவங்க கூட இருந்தாரு, அவங்க கூட சொல்லலாம்.
ம்.
அது ஒரு காலம். அது அது அதெல்லாம் மாறி ஆஹ் அதே மாதிரி இவ அதெல்லாம் இருக்கிறாங்க.
இவர் கூட வந்து பல பேர் இருக்காங்க.
அதெல்லாம் விட்டுட்டு ஒரு அமைப்பை எடுத்துட்டு இவர் தலைமை பொறுப்பேற்று மாறி வந்துட்டாரு.
ம்.
இன்னும் மாறாத எவ்வளவு பஞ்சாயத்து பண்ணின்னு இருக்கிறான் அவன்லாம் இன்னும் கட்சியில தானே இருந்துட்டு இருக்கிறான்.
சரி, எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங் இருக்கிற வரைக்கும் சரி அவருடைய ஸ்பீச் வந்து மீடியாக்கள் சைட்ல வந்தது இல்லை.
ஆஹ்
ஆனா அவர் இறந்த பிறகு அவருடைய ஸ்பீச் நிறைய பரவலா வருது. அதனுடைய கருத்துக்கள் வந்து எல்லாமே வரவேற்கிறாங்க.
ஆமா
ஆமா, ஏன் வந்து அதை அந்த போக்கஸ் பண்ணாமே விட்டுட்டாரு அவரு?
இல்ல அவங்க கட்சி சார்பா வலைத்தளங்கள்ல அவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு மீட்டிங் பண்ணா ஒரு அரசியல் கட்சிக்கு நிகரா அவர் பண்றது, ஆஹ் அரசியல் கட்சி எந்த அளவுக்கு நிகரா கூட்டம் கூட்டுவாங்களோ, எவ்வளவு பேனரை கொட்டி குவிப்பாங்களோ, எவ்வளோ ஒலி ஒலி அமைப்பாங்களோ, அதுக்கு நிகரா அவர் அமைச்சு தான் எல்லா மீட்டிங்கும் நடத்திட்டு வர்றாரு.
ம். ம். ம்.
அவங்க எந்த கூட்டம் இருந்தாலும் நல்லா தான் அதுக்கு நிகரா நடத்திட்டாங்க.
ம்.
அதெல்லாம் ஒலி எடுத்து பண்றாங்க அவங்க.
ம்.
இப்ப இறந்த பேர் அவங்க அவங்களுக்கு பார்த்ததெல்லாம் அவங்க மட்டுமே பண்ணல, இது எல்லாரும் பண்றாங்க.
ம்.
அவர் பொதுவான கருத்து அதிமுக திராவிட அரசியல்ல உடன்பாடு இருக்காது.
இல்ல, அவர் ராமதாஸ் பத்தி ரொம்ப அருமையா வந்து பேசியிருக்காரு.
ஆமா
அதாவது வந்து தமிழகத்துல வந்து நூத்துக்கும் மேற்பட்ட அம்பேத்கர் சிலையை வந்து நிறுவியவர் அவர் தான். அவர் உண்மையான ஒரு சமூக போராளி. அவரை வந்து ஒரு ஒரு ஜாதி வட்டத்திலே நிறுத்திட்டாங்க, அதான் வேதனையா இருக்கு. பிரித்தால இது வந்து திராவிட ஆட்சி வந்து செஞ்சிருச்சு. அதாவது வன்னியர்களையும் தலித்துகளும் பிரித்தாளுடைய இது வந்து திராவிட மாடல் வந்து பண்ணிட்டாங்க.
ஆமா அவர் காணொலி இப்ப ஒண்ணு பார்த்தேன், பேசியிருக்கிறாரு.
ஆமா, திராவிட கட்சிகள் வந்து அது போல பண்ணியிருக்காங்க.
பறையர்களுக்கு வன்னியர்கள் எதிரியாகவும் வன்னியர்களுக்கு பறையர்கள் எதிரியாகுமா ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி அமைச்சு மண்டையில ஏத்திட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா
அதுதான் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா இன்னைக்கு இவங்க தான் அரசியல்.
ஆமா
அதை வந்து திராவிட கட்சிகள் வந்து அந்த நிலையை உருவாக்கி விட்டுச்சு. அதுக்கு ரெண்டு பேருமே பலி ஆயிட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறோம்.
ஆமா
அது யதார்த்தமான உண்மைதானே அது.
ஆமா, கண்டிப்பா.
இன்னைக்கு பெரும்பாலும் வாக்கு வங்கியில அதிக சதமா சென்னையில சுற்று வட்டார பகுதியில வந்து இதுல ஓட ஓட்டு போடுறது பறையர்களும் வன்னியர்களும் அதிகமா தானே இருக்கிறாங்க.
கண்டிப்பா
அவங்களுக்கு இவங்களுக்குமான சண்டை தானே இங்க வன்கொடுமையா நடந்துட்டு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாமே இவங்களுக்கு அவங்களுக்குமான படுகொலையா தானே நடந்துட்டு இருக்குது.
ம்.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு அரசியல் அதிகாரத்தை, அது பிஎஸ்பி பிஎஸ்பி கட்சியினோட அது தலைவர் கன்சிராமனோட இது எஸ்சிபிசி ஒற்றுமையில தான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பிடிக்கணும்னு அவர் பேசிய அரசியல் துவங்கிய அரசியல் அது வெற்றிகரமா உத்தரப்பிரதேசத்துல செஞ்சு காமிச்சார்.
ம். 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 ம்.
உத்தரப்பிரதேசத்துல கன்சிராம் ஐயா செஞ்சு காமிச்சாரு. இங்க அதே அதனுடைய அரசியல் தாக்கம் தான் இங்க இங்க அந்த மாதிரி செய்ய முடியல.
ம்.
பிரச்சனையே இங்க அங்க வந்து பார்ப்பனர்கள் எதிரியா இருக்கிறாங்க எஸ்சிபிசிக்கு.
ம். ம்.
இங்க நேரடியா எஸ்சிக்கு எதிரி பிசி எம்பிசியாவே இருக்கிறாங்க.
ம்.
பார்ப்பனர்கள் இங்க வந்து ரொம்ப மைனாரிட்டியா இருக்கிறாங்க, எங்கேயோ இருக்கிறாங்க, தூண்டுகோலா தான் இருந்துன்னு இருக்கிறாங்க.
ம்.
இந்த இடத்துல வந்து இணைய வேண்டியவங்க தான் நேரடியா சாதிய மோதல் களத்துல இருக்குது.
ம்.
அதனாலதான் இங்க அந்த ஒற்றுமை சீக்கிரம் சாத்தியப்படல. அதுல யார் போட்டாலும் இன்னைக்கு பிஎஸ்பில பாத்தீங்கன்னா தேவநாதன் யாதவர் ஒரு ஒருத்தரை போட்டாங்க கட்சிக்கு.
ம். ம். ம்.
பெருசா வந்ததானா நின்று போச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கிறிஸ்துவர்ல போட்டாங்க, முஸ்லீமை போட்டாங்க, எல்லாரையும் போட்டாங்க.
ம்.
யாரும் வந்து அவ்வளவு இதா கோல வச்சல பிஎஸ்பி.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் வந்த பிறகுதான் அந்த கட்சி இருக்கிறதா தெரிஞ்சு ஒரு நல்லா எடுத்துட்டு வந்தாரு.
ம்.
அதே மாதிரி இந்த மாதிரி யாரும் அவங்க வந்து தெளிவா ஆம்ஸ்ட்ராங் பேசுற மாதிரியும் பேசின இதுவெல்லாம் இல்லை.
ம். ம். சரி, இப்ப இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் தலித் தலைவர்களுக்கு வந்து இது போல ஒரு சம்பவம் இனி நடக்காத வண்ணம் வந்து எப்படி அவர்கள் கையாள வேண்டும்? அவருடைய கட்சி பணியா இருந்தாலும் சரி, மற்ற ஏன்னா ஆபத்து அவர் அவர் உண்மையில வந்து அவருக்கு ஆம்ஸ்ட்ராங் வந்து கண்டிப்பா தெரியாம இருந்திருக்காது, தன்னை சுத்தி இருக்க ஆபத்துன்னு சொல்லிட்டு இவ்வளவு அசால்ட்டா இருந்தாங்க. எல்லாமே பொதுமக்கள் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அதாவது வந்து ஆஹ் அவங்க வீட்டு வாசல்ல அது ஆறு மணி நேரத்துல அதிகமா மக்கள் நடமாடக்கூடிய அவர் தைரியமா சிட்டி மெயின் சிட்டியில வந்து ஆஹ் வெட்டிட்டு போற அளவுக்கு வந்து தைரியம் வந்திருக்கு, ரவுடிசம் வளர்ந்திருக்கு. அஹ் தலித் தலைவர்களுடைய பாதுகாப்பை எப்படி உறுதி செய்ய முடியும் அப்படின்னு தான் கேட்கிறாங்க.
இல்ல, இவங்களை அரசை வந்து நம்பி பாதுகாப்புலாம் கோர முடியாது.
ம்.
ஒவ்வொரு தலைவர்களோட போராட்டம், அரசியல் அணுகுமுறை, கொஞ்சம் பேர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையும் இருக்க போறது இல்லை.
ம். ம்.
எதிராக அரசுக்கு எதிராக போராடுகின்ற தலித் அமைப்புகளுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கும்.
ம்.
அது அவங்களுக்கு காவல்துறை மூலயமா அச்சுறுத்துறது, அவங்க மேல பொய் வழக்கு போடுறது, இந்த மாதிரி தொடர்ச்சியா நீடிச்சுக்கின்னு தான் இருக்குது.
ம். ம்.
நாங்க தான் முடிவு பண்ணோம், அரசை வந்து எதிர்பார்க்க முடியாது. நாம தான் அமைப்பு ரீதியா அதை எதிர்த்து நின்று போராடி நாம தான் களங்காணணும். இன்னைக்கு அவரு அவ்வளவு சப்போர்ட்டா நல்லா இருந்தவர்.
ம். ம்.
அது எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிற அளவுக்கு பல்வேறு அமைப்புகளுக்கு பாதுகாப்பா கூட இருந்திருக்கிறாரு.
ம்.
யார் எந்த பிரச்சனை சொன்னாலும் அதை தீர்க்கிற அளவுக்கு இருந்தாரு.
ம். ம்.
அவருக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமைன்னா கொஞ்சம் அவரும் கொஞ்சம் அசால்ட்டா வீட்டாண்ட வீட்டாண்ட யாரு வர போறாங்க போக போறாங்க எப்பவுமே அந்த தைரியத்துல எல்லாருமே தானே இருப்போம்.
அந்த ஒரு தைரியத்துல இருந்துட்டாரு.
நான் கூட எங்க ஏரியாண்ட வந்து யாருன்னா அடிச்சுட்டு போயிட முடியுமா?
ம். ம்.
ஒரு ஊர் ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு வீடு வசிக்கிற இடத்துல இருக்கிறோம் நாம, அங்க வந்துட்டு போக முடியுமான்ற ஒரு அச்சம் தானே.
ம்.
யாரும் அந்த மாதிரி வர மாட்டாங்க. ரவுடி கூட ஊர்ல வந்து உள்ள பூந்து அடிச்சுட்டு போறதெல்லாம் ஊர்ல அது எந்த சைடு வழி தெரியாது போவாது, இதெல்லாம் இருக்கு.
ம். ம். ம்.
இது வந்து திட்டமிட்டு தான் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அது அது தலைவர்கள் நாம தான் அதுக்கு வந்து இவங்க அரசெல்லாம் எதிர்ப்ப அரசு வந்து என்ன கூட்டம் போட்டாலும் மனு கொடுக்கணும், எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னா எல்லாருமே இப்போ நிறைய பேர் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு போலீஸை வாங்கின்னு சில வ வழக்கறிஞர்லாம் கூட ஒரு மொட்டை பெட்டிஷன் போட்டு எனக்கு இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கிறாங்களாம்.
ம். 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 ம்.
சிரிப்பா இருக்குது. அந்த ஒரு ஒரு போலீஸ் போட்டு ஒரு துப்பாக்கி போட்டு பின்னாடி சுத்தின்னு இருக்கிறது ஒரு சில வக்கீல்லாம் வாங்கி வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க.
ம். ம். இருக்காங்க. சரி, இறுதியாக ஒரு கேள்வி உங்ககிட்ட. அதாவது வந்து நாம் தமிழுடைய கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து பேப்பர் மில்ஸ் ரோடுக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காரு. தலித் சமுதாய மக்கள் நீங்க அந்த கோரிக்கை நீங்க வரவேற்கிறீங்களா? எப்படி அரசுக்கு அழுத்தம் தருவீங்களா?
இல்ல, நல்ல கோரிக்கை தான் அது, வைக்கணும்.
ம்.
அவர் பேர் வைக்கிறதுல வந்து தப்பும் இல்லையா.
ம்.
நல்ல விஷயம்தான், நல்ல விஷயம்தான்.
ஒரு நாப்ப நல்ல விஷயம். சீமானுடைய கருத்தை நீங்க வரவேற்கிறீங்க.
ஆமா, அந்த இந்த விஷயத்துல அவர் கருத்தை வரவேற்கலாம். இது எங்களுக்கு எல்லாரும் ஒன்றும் அந்த சதுக்கத்து பேரும் பெரிய இதுவே வந்து அவருக்கு சென்னையில இடம் கொடுக்கல, அதுதானே எங்களுக்கு இதுவா இருக்குது.
ம். ம்.
அந்த இடத்துல வந்து அரசு வந்து அவங்க ஆபீஸ்ல கொடுத்துருக்கலாம், அந்த நீதிமன்றமும் மறுத்துருச்சு.
ம். ம்.
வேற எங்க அங்க போறதை விட இங்க எங்கன்னா சென்னையிலே வாங்கி கூட செஞ்சிருக்கலாம், கொஞ்சம் ஆலோசனை செஞ்சு பண்ணியிருக்கலாம்.
ம்.
ரொம்ப தொழுவா போனதே எங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் தான்.
ம்.
இங்கேருந்து புத்தூர்ல போயிட்டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல அங்க போய் அவர் வாழ்ந்த இடத்துல கட்சி சார்பாக கூட ஒரு இடம் வாங்கி கூட அந்த மெயின் ரோடு இருக்குது இல்லைங்களா, இந்த மணலி ரோடு, அந்த ரோட்ல கூட எங்கன்னா ஒரு இடத்த வந்து வாங்கி கூட செஞ்சிருக்கலாம்.
இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அம்மா. ம். ஆமா. ம்.
அரசு அதுல வந்து ஒரு இரநூறு ச சதுர அடி இடம் ஒதுக்குறேன்னாங்க, அதை வாங்கி அங்க அடக்கலம் பண்ணிட்டு கூட அப்புறம் வந்து பண்ணியிருக்கலாம்.
ம்.
இப்போ ரெட்டமலை சீனிவாசன் பெரிய தலைவர் ஓட்டு சுடுகாட்டில் அடக்கலம் பண்ணல அந்த காலத்துல.
ஆமா, ஓட்டுங்க. ஆமா.
இப்போ அவருக்கு அப்புறம் அந்த இடத்துல கட்டி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்து அரசே ரெண்டு மணி மண்டபம் கட்டிடுச்சு ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுக்கு.
ம்.
இந்த மாதிரி இவருக்கு ஒன்று எதிர்காலத்துல செஞ்சிருக்கலாம்.
ம்.
அங்க கொஞ்சம் போனது எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் அது.
நிச்சயமா எல்லாருடைய கோரிக்கைகளை வந்து அரசு உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்கு. குற்றவாளிகள், ஆஹ் நீங்க சந்தேகப்படும் அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகள் மிக விரைவில் வந்து கைது செய்யப்படுவார்கள், நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஆமா, நாங்களும் வந்து விரைவில் வந்து இந்த படுகொலைக்கான அரசியல் பின்புலத்தை வந்து காவல்துறையும் அரசும் அறிவிக்க வேண்டும். அதை யார் என்று அடையாளப்படுத்தி அவர்களுக்கு சட்டப்படியான தண்டனை வழங்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.